உலகின் மூத்த குடியான தமிழ் குடியில் பிறந்து ஆய கலைகள் அறுபத்தி நான்கிலும் சிறந்து விளங்கும் அன்பான தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் அபாக்கிய சிந்தாமணி என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். அம்மா தாயே, மா சோறு போடுங்கம்மா, அம்மா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுமா, அம்மா தாயே, மா மகராசியா இருப்ப, ஏதாவது கொடுதாயே இப்படின்னு ஒரு குரல். இந்த குரல் யாருடையது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்தாமணி. சிந்தாமணி என்ற ஒரு பெண்மணியினுடைய ஒரு குரல். அவ என்ன செஞ்சிட்டு இருக்கிறா? என்ன ஆபீஸ்லயே வேலை பார்த்துட்டு இருக்கிறா? தெருவுல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறா. அதுவும் என் வீட்டு இருக்கக்கூடிய தெருவுலயே பிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறா. அவ பரம்பரை பிச்சைக்காரி இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உண்மையிலுமே அவ பரம்பரை பிச்சைக்காரி தான். அவங்க பாட்டியும் பிச்சை எடுத்தாங்க, அம்மாவும் பிச்சை எடுத்தா, இப்ப இவளும் பிச்சை எடுக்கிறா. உனக்கு எப்படி இவ்வளவு விவரம் தெரியுது அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, இந்த கதையை வந்து நான் சொல்றதாகவே அமைய போகுது. அதாவது டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த கதையை வந்து தான் சொல்றதாகவே வந்து எழுதியிருக்கிறார். இப்ப என் தெருவுல தான் அந்த பெண்மணி வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறா. இவளை பத்தி எனக்கு விவரங்கள் தெரியும். எப்படி தெரியும்னா, ஒரு நாள் எங்க வீட்டுல, அதுவும் என்னுடைய தந்தையினுடைய நினைவு தினத்தின் அன்னைக்கு, யாருக்காவது நாலு பேருக்கு சோறு போடலாமே அப்படின்னு இருந்த நேரத்துல பசின்னு வந்தா. அவளுக்கு இலை போட்டு வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டோம். அப்பா அவளோட கதையை சொன்னான். அந்த கதையை கேட்டு என்னால மட்டும் இல்லைங்க, யாராலுமே அவளுக்கு பிச்சை போடாம இருக்கவே முடியாது. அப்படி ஒரு கதை அவளுடைய கதை. அவ பேரு சிந்தாமணி. சிந்தாமணி ஒரு காரண பெயர். ஏன்னா அவ திருச்சிக்கு பக்கத்துல சிந்தாமணியில பிறந்ததுனால அவளுக்கு அந்த பேரை வந்து அவங்க அம்மா வச்சுட்டாங்க. ஒரு நகைச்சுவைக்காக ஒரு வடிவேலு கூட ஒரு படத்துல இந்த நரிக்குறவர்களா இருக்கும்போது எந்தெந்த ஊர்ல எந்தெந்த குழந்தை பிறக்குதோ அந்தந்த ஊர்ல பேர் வச்சிடுவோம்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த சிந்தாமணிக்கு உண்மையிலுமே அவங்க அம்மா பேர் வச்சிருக்கிறாங்க. இந்த சிந்தாமணியுடைய அம்மாவும் ஒரு பிச்சைக்காரி தான். ஆனா பாருங்க, சிந்தாமணியுடைய அம்மா இவ சிந்தாமணி ஒரு பத்து வயசு இருக்கும்போது திருச்சி பிளாட்பாரத்துல ஒரு அஞ்சு அடி அகல பிளாட்பாரத்துல ஒரு குடிசை போட்டுக்கிட்டு கூடாரம், அது எப்படி வேணா எடுத்துக்கலாம், அதுதான் அவங்க வீடு இருக்கிறா. மரண படுக்கையில் இருக்கிறா. பத்து வயசு மட்டுமே இருக்கக்கூடிய சிந்தாமணி அவளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு உயிராச்சே, தனக்குன்னு துணையா இருக்கிற உயிராச்சே, தன்னை பெற்ற உயிராச்சே விட்டுட முடியுமா? அவளும் கட்டி காப்பாத்தி பாக்குறா. ரெண்டு நாளைக்கு கஞ்சி ஊத்தி. அவங்க அம்மா சொல்லிடுறாங்க, எம்மா இனிமேட்டு புண்ணியம் இல்லை, இது போற உயிர், இந்த உயிரை உன்னால கட்டிலாம் காப்பாற்ற முடியாது, அதனால நீ என்ன பண்றன்னா என்னை விட்டுடு, என்னை விட்டுடு, நான் எப்படியும் சில நாள்ல வந்து இறந்துடுவேன். என் கதை ரொம்ப சோகமான கதை, நான் ஒரு கௌரவமான ஒரு பெண்ணெல்லாம் கிடையாது. அங்க பாரு சாக்கடையில ஒரு நாய் புரண்டுன்னு கிடக்குது தெரியுமா, அந்த மாதிரி தான் வெறி பிடிச்ச ஆண்கள்லாம் என் மேல புரண்டாங்க, உழுந்து புரண்டாங்க. பல்லு என்னை பார்த்து பல்லு இழிச்சவனுக்கெல்லாம் படுக்க விரிச்சவன் நான். நான் ஒன்றும் யோகியதை கிடையாது. ஆனா உங்களுடைய பாட்டி என் அம்மா அப்படி கிடையாதுமா. அவ ரொம்ப கௌரவமான ஒரு பிச்சைக்காரி. அவ எந்த விதமான தவறும் செஞ்சது கிடையாது. பிச்சை எடுத்தா. ஆமா, வாழ வழி இல்லாதவங்க இந்த தேசத்துல என்ன செய்ய முடியும்? பிச்சை தானே எடுக்க முடியும், இல்லைன்னா திருட தான் முடியும். திருடுவது தவறு, சரி பிச்சையாவது எடுப்புமே. ஏன்னா பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, அவை பாட்டி ஐயமிட்டு உண் அப்படின்ட்டு. அதை படிச்ச ஒன்னு ரெண்டு பேராவது எனக்கு பிச்சை போட மாட்டாங்களான்ட்டு பிச்சை எடுத்தா. ஆனா பிச்சை எடுத்தாலும் பாட்டி என்னை வந்து எப்படியாவது படிக்க வைக்கணும், கௌரவமா வாழணும் அப்படின்னு என்னை பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வச்சா. நானும் படிச்சேம்மா, நானும் படித்தேன். படிக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்துல எங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிச்சைக்காரி மகளுக்கு படிப்பு வேற ஒரு கேடா, இவளுக்கு யாராவது செலவு பண்ணுவாங்களான்ட்டு என்ன எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த வயசுல, பருவ வயசுல நான் ரொம்ப அழகா இருந்தேன். அழகா இருந்ததுனால என்னை பார்த்து பல பேருக்கு போட்டி, பொறாமை இந்த என்னை அடையறதுல. அதனால நானும் வயசு மிடுக்கல பல்லு இழிச்சவனுக்கெல்லாம் படுக்க விரிச்சு என் வாழ்க்கையை இழந்துட்டேன். அப்புறம் நான் பிச்சைக்காரியாதோ இந்த பிளாட்ஃபார்ம்ல கிடக்கிறேன், இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து நான் எப்படி இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல உயிரை விட்டுட போறேன். ஆனா நீ இப்படி வாழக்கூடாது, உங்க பாட்டி மாதிரி பிச்சை எடுத்தாலும் கௌரவமா வாழணும் அப்படின்னு வந்து சிந்தாமணியோட அம்மா வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இப்ப சிந்தாமணிக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். சிந்தாமணியுடைய உண்மையான வயசு முப்பத்தஞ்சு தான். ஆனா சிந்தாமணியை பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு மாதிரி இருக்க மாட்டா. ஏன்னா பார்த்தா ஒரு நாற்பது ஐம்பது அப்படி அதுக்கு மேலதான் அவளோட வயசை சொல்ல முடியும். அவளால என்ன பவுடர் பூசி லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப்பா பண்ணிக்க முடியும்? இல்ல பல்லு கட்டிக்க முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? ஆமா, வயசு அதிகமாக தான் எல்லாரும் சொல்லுவாங்க, முதிர்ந்த பெண்மணின்னு தான் சொல்லுவாங்க. அவ வீடு வீடா போயிட்டு பாட்டு பாடி பிச்சை எடுப்பா. ஏற்பதிகழ்ச்சி என்ற எங்கள் அவ்வை பாட்டிதான் ஐயமிட்டு உன் என்று பாடியிருக்காளே, பிச்சை புகினும் கற்கை நன்றே எச்சில் இலையாவது போடுதல் நன்றே, இப்படி வீட்டுக்கு வீடு ஒரு ராகத்துல பாடுவா. அவளுடைய கதை அதை விட ஒரு அபாக்கியமான ஒரு கதை. அவளும் கௌரவமா வாழணும்ட்டு பிச்சை எடுத்து வாழ்ந்தா. ஆனா ரொம்ப நாள் பிச்சை எடுக்கல அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம். நல்ல வேலையா ராமலிங்கசாமி குருகுலத்துல அவளுக்கு வந்து பெரியவர் ராமலிங்க சிவானந்தத்தினுடைய ஆசீர்வாதத்தால அவளுக்கு ஒரு இடம் கிடைச்சது. அந்த அனாதை ஆசிரமத்துல தங்கி ஆதரவற்றோர் இல்லத்துல இருந்து அவ மேலும் படிச்சுக்கிட்டே இருந்தா. இப்ப அவளுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் அந்த ஆசிரமம் மூலியமா கிடைச்சிக்கிட்டே இருந்தது. அந்த ராமலிங்க சிவானந்தம் அந்த அந்த முதலாளி இருக்கிறாரு, அவர் பாருங்க தேவார திருவாசகத்துல புலி. எந்த நேரமும் அவர் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து எம்மதமும் சம்மதம் தென்னாடுடைய சிவனே போற்றி. இதை தவிர அவர் வேற எதுவுமே சொல்ல மாட்டார். எந்த நேரமும் ஒரு பக்தி மானா இருக்கக்கூடியவர். ஏழைகளுக்காக உதவணும், நல்லது செய்யணும், தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அருட்பெருஞ்சோதி ராமலிங்கம் அடிகளார் அவர்களுடைய வழியில வந்து நடக்கக்கூடியவர். அப்படிதான் அவர் வந்து சுத்த சன்மார்க்க நெறிய பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்துலதான் இப்படி ஏழைகளுக்கெல்லாம் தேடி தேடி உதவி செஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு பையன், பேரு ஜோதி ஆனந்தம். அந்த பையனை வசதியானவராச்சே அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வச்சிருந்தாரு. அவனும் படிச்சான். படிப்பு முடிஞ்சு ஆசிரமத்துக்கு வந்தான், வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தவன் ஆசிரமத்துக்கு வரும்போது சிந்தாமணியை பார்த்தான், பருவ பெண். ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல ஒரு நாள் தனிமையில பேசலானாங்க. ரெண்டு பேருக்குள்ள காதல் வளர்ந்தது. இந்த காதல் வந்து பெரியவர் ராமலிங்க சிவானந்தத்துக்கு தெரிஞ்சது. அவர்தான் எப்பயுமே எம்மதமும் சம்மதம், தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இப்படியே வந்து நல் வாக்குகளை மட்டுமே பேசக்கூடியவராச்சே, எப்படியும் சம்மதிச்சிடுவாருன்னு நினைச்சான் ஜோதி ஆனந்தம். நடக்கல. அதுக்கப்புறம் இந்த சிந்தாமணி அவர் வந்து ஏசலானார். நாயை கழுவி நடுவுட்ல வச்சா அது என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டல்ல நீனு, இப்படி சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு கட்டத்துல அவருக்கு கோபம் உச்சத்துக்கு போச்சு.
பெண்கள் மேல சுலபமா சொல்லக்கூடிய ஒரு பழி, அவ ஒழுக்கம் கெட்டவ. பச்சையா சொல்லணும்னா விபச்சாரி. விபச்சாரம் பட்ட கட்டி நீ வந்து தவறா நடந்துக்க பார்த்த இந்த ஆசிரமத்துல அப்படின்னு சொல்லிட்டு யாரோடவோ நீ தவறா இருந்த அதை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி பழி சொல்லி ஆசிரமத்திலிருந்து வெளியேற்றிடுறார். ஆனா ஜோதி ஆனந்தம் அவங்க பையன் விடுறதா இல்ல. யார? சிந்தாமணிய. சிந்தாமணி வாழறதுக்கு தனியா ஒரு குடிசை கட்டி அங்க ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திச்சிட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில தான் பெரியவர் வந்து பித்து பிடித்தவர் போல் ஆனார். ராமலிங்க சிவானந்தம் ஜோதி ஆனந்தத்தினுடைய அப்பா பைத்தியக்கார மாதிரி ஆயிட்டார். அந்த குடும்பம் மடிப்பிச்சை கேக்குது அந்த குடிசையில வந்து, அம்மா எப்படியாவது பெரியவரை காப்பாத்து, உனக்கு நல்லது பண்ணவராச்சே காப்பாத்துமானுது. அந்த கூட இருந்த அந்த ஆசிரமத்துல இருந்த தோழிகளும் சொல்றாங்க, ஏண்டி நமக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு, அந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணலாமா, அந்த குடும்பம் நல்லா இருக்கிறது இல்லையா, நீ உன் மனசாட்சிப்படி நடந்துக்க அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரி அப்படின்னு முடிவாயிடுது. முடிவாகி சிவானந்தம் ஆஹ் எப்படியாவது அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு நாள் வெளியூர் பயணமா போயிருந்த ஜோதி ஆனந்தம் குடிசைக்கு வரான். குடிசைக்கு வரும்போது குடிசை தாப்பா போட்டு இல்லை, ஆனா திறந்து பார்க்கறான். பார்த்தா சிந்தாமணி வேற ஒரு பையனோட வாலிபனோட நெருக்கமா இருக்கிறா. எந்த ஒரு ஆம்பளைக்கும் இதை பார்த்த உடனே என்ன சொல்ல தோணும்? நாகரிகமா சொல்லணும்னா பச்சையா தான் சொல்லுவாங்க, அடி சி விபச்சாரி. முதல் வார்த்தை தான் மிகவும் நாகரிகமான வார்த்தை. சொன்ன உடனே சொல்லிட்டு அவன் அந்த இடத்துல இருந்து வெளியேறிடுறான். அதுக்கப்புறம் அந்த வாலிபனும் வெளியேறிடுறான். ஏன்னா அங்க நடந்தது ஒரு நாடகம்தான். இவளுக்கும் அந்த வாலிபனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்த ஜோதி ஆனந்தம் இவளை வெறுக்கணும், சிந்தாமணிய வெறுக்க வைக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழி அவளுக்கு தெரியல. அதனால இவ இப்படி செஞ்சிடறா. அப்புறம் ஜோதி ஆனந்தம் போயிடுறான் வெறுத்து. இப்ப பெரியவர் ராமலிங்கம் அவருக்கு தற்காலிகமா வந்த அந்த பித்து நோய் சரியாயிடுது. ஜோதி ஆனந்தத்துக்கு பித்து நோய் உண்மையாலுமே வந்துடுது. ராமலிங்க சிவானந்தத்துக்கு இருந்த பித்து நோய் போலியான நோய், அதனால அது சரியா போச்சு. ஆனா இவனுக்கு இருந்த பித்து நோய் உண்மையான பித்து நோய் பிடித்து ஒரு கட்டத்துல இறந்து போயிட்டான். இவ ஏன் நீ தற்கொலை பண்ணின்னு இருக்கக்கூடாதான்னு கூட கேட்டேன், இப்படி ஒரு அபச்சொல்லுதான் உனக்கு வேணுமான்னு. இல்ல இல்ல, எங்களுடைய காதலனுடைய உண்மையான காதலனுடைய அடையாளமாக ஒரு சிசு என் வயித்துல வளர்ந்துட்டு இருந்தது, அதை பெற்று எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகம் ஆடினேன், உயிரோட இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அந்த குழந்தை கூட போதிய ஊட்டச்சத்து இல்லாம இறந்து போயே பிறந்தது எனக்கு, அதனால நான் இப்படி ஒரு பிச்சைக்காரி ஆயிட்டேன் அப்படின்னு அவளுடைய கதையை சொன்னான். அந்த பெரியவர் சரியாயிட்டாரு.
அவளை காதலிச்ச காதலிச்ச ஜோதி ஆனந்தம் உண்மையிலுமே பித்து பிடிச்சி இறந்து போயிட்டான். சிந்தாமணி மீண்டும் பரம்பரை பிச்சைக்காரி ஆயிட்டா இன்னைக்கு. ஆனா அவங்க பாட்டி மாதிரி கௌரவமான பிச்சைக்காரி, கண்டவனுக்கும் பல்லிழிக்காம கண்ட இடத்துல படுக்காம கௌரவமா வாழ்ந்தா சிந்தாமணி. ஆனா ஒவ்வொரு வீட்டிலையும் நின்னு பாட்டு பாடுவா. பிச்சை புகினும் கற்கை நன்றே, எச்சில் இலையாவது போடுதல் நன்றே, அப்படி பாட்டு பாடுவா. அப்படி பாடும்போது ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ராகம், அதுல காதலனுடைய சோகம்தான் அதுல இருக்கும். இப்படி இவளோட கதையை கேட்டதுக்கு அப்புறமும் இவளுக்கு பிச்சை போடாம யாராவது இருக்க முடியுமா? யாராலையும் இருக்க முடியாது. அதனாலதான் எங்க தெருவழியா இந்த சிந்தாமணி வந்தா எப்ப வந்தாலும் அவளுக்கு நான் பிச்சை போடுவேன். இப்படியாக இந்த ஒரு பிச்சைக்காரியினுடைய அபாக்கியத்தை பற்றி டாக்டர் கலைஞர் அவர்கள் கதையை முடிக்கிறார். இப்படி அபாக்கியவாதிகள் இந்த உலகத்தில் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம நினைப்போம் பணம் இல்லாதவன் தான் அபாக்கியவாதி அப்படின்ட்டு. பணம் இருக்கக்கூடிய அபாக்கியவாதிகளும் இருக்கத்தான் செய்யறாங்க இந்த உலகத்துல.